ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு புகழும் போற்றுதலும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு உங்களை அழைப்பவர். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மறு வருகையிலே மீட்கப்பட்ட மக்கள் அனைவரும் அவருடனே கூட விண்ணுலகத்திற்கு செல்லுவார்கள். அதற்கு ஆயத்தமாகும்படி ஆண்டவராகிய கடவுள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார். தந்தையாகிய கடவுள் அனைத்து மக்களின் நம்பிக்கைக்கும் உரியவராயிருக்கின்றார். அதனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அனைவரும் நட்புறவில் பங்கு கொள்ள வேண்டும் என்று அன்பாக அழைக்கின்றார். கடவுள் அருளும் மன அமைதியும் மீட்பின் கிருபையும் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திட ஆண்டவர் உங்களை அன்பாக அழைக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் உங்களை அழைக்கும் அவருடைய மெல்லிய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். உங்கள் ஆத்மாவோடு அவர் உரையாட உங்களை அவர் கையில் ஒப்படையுங்கள். அவருடைய அன்பின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறுகின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். முன்குறித்து அழைக்கின்றார். கடவுள் தம்முடைய பிள்ளைகளை முன்குறித்து அழைக்கின்றார். எபேசியர் 1:4, 5, 6 வசனங்கள் இப்படி சொல்கிறது. தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்துள்ள தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். தந்தையாகிய கடவுள் மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தம்முடைய பிள்ளைகளை முன்குறித்து அழைத்திருக்கிறார். நாம் தூய்மை பெற்று மாசற்றவர்களாக கடவுளுக்கு முன்பாக காணப்படும்படி உலகம் உண்டாவதற்கு முன்னே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நம்மை தேர்ந்தெடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பதிலாக சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி மீட்பை ஏற்படுத்தி தந்தார். இந்த மீட்பின் வழியாக நம்மை சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள தந்தையாகிய கடவுள் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். மீட்பளிக்கும் நற்செய்தியாகிய கடவுளின் உண்மையான வார்த்தைகளை கேட்டு அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியை பெற்றுக்கொள்ள கடவுள் உங்களை முன்குறித்து அழைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களை அறிந்திருக்கிறார், முன்குறித்து அழைத்தும் இருக்கிறார், அன்பை வெளிப்படுத்தியும் இருக்கிறார். அவரிடத்திலே வாருங்கள், உங்களை அழைத்தவரை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை முன்குறித்தவர் எப்போதும் கைவிட மாட்டார். அவர் உங்களை படைத்த கடவுள் உங்கள் மீது அருள் புரிந்து பாதுகாத்துக் கொள்வார். ரோமர் 8:30 இப்படி சொல்கிறது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். முதலாவதாக கடவுள் தாம் முன்குறித்த மக்களை அழைக்கின்றார். பின்பு அவர்களை தமக்கு உரியவர்களாக தூய்மைப்படுத்தி ஏற்றுக்கொள்கின்றார். இறுதியில் அவர்களை தம்முடைய மாட்சியில் சேர்த்து கொண்டு அன்பு செய்கின்றார். அந்த மாட்சி என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்திற்கு வந்து உலகம் நியாயம் தீர்க்கப்படுகின்ற நாளிலே நம்மை அவரோடு அழைத்துக் கொண்டு சென்று தந்தையாய கடவுளோடு சேர்ப்பார். கடவுளுடைய மாட்சியில் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு பின்னுலக வாழ்வில் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இந்த மாட்சியை நாம் பெற்றுக்கொள்ள வலுவற்றவர்களாய் இருக்கும் போதே தூய ஆவியானவர் நமக்கு துணையாக நிற்கின்றார். நமக்காக தந்தையாய கடவுளிடத்திலே பெரும் மூச்சுகளின் வாயிலாக பரிந்து பேசுகின்றார். தந்தையாகிய கடவுளிடம் அன்பு கூர்ந்து கடவுளின் திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்ட பிள்ளைகள் நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி தூய ஆவியானவர் ஒத்துழைக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, உங்களை முன்குறித்து அழைத்த கடவுள் உண்மையுள்ளவர். அவர் உங்களை திக்கற்றவர்களாக கைவிட மாட்டார். நீங்கள் விண்ணுலக வாழ்வை பெறுவதற்காக தூய ஆவியானவர் மூலமாக உங்களுக்கு துணை செய்கின்றார், வழிகாட்டுகின்றார். உலக வாழ்க்கையில் வரும் நெருக்கடிகளை கொண்டு அஞ்ச வேண்டாம். இந்த பாடுகள் கொஞ்ச காலம்தான். ஆண்டவர் வருகின்றார். அவர் உங்களை மார்போடு அணைத்துக் கொண்டு அன்பை பொழிவார். நற்செய்தியின் மூலமாக அழைக்கின்றார். கடவுள் தம்முடைய நற்செய்தியின் மூலமாக அவருடைய பிள்ளைகளை அழைத்துக் கொள்கின்றார். 2 தெசலோனிக்கேயர் 2:14 இப்படி சொல்கிறது, நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார். கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி மூலமாக கடவுள் நம்மை அழைத்து தூய ஆவியானவர் மூலமாக தூய்மைப்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவரின் மீட்பிலே நமக்கு பங்கு கொடுக்கின்றார். தந்தையாகிய கடவுள் தம் மக்களை மீட்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு அனுப்பி உலக மக்களின் பாவங்களை அவர் மீது சுமத்தி சிலுவையிலே அவரை பலியிட்டு அவருடைய திரு ரத்தத்தின் மூலமாக மக்களுக்கு மீட்பை கொடுத்து மீண்டுமாக பாவப்பட்ட மக்களை மன்னித்து தம்மிடத்திலே சேர்த்துக் கொள்கின்றார். இதுதான் ஆண்டவருடைய நற்செய்தி. இந்த நற்செய்தியின் மூலமாகவே ஆண்டவர் அனைவரையும் அழைக்கின்றார். கிறிஸ்துவை நம்பும் மக்கள் கிறிஸ்து மீண்டுமாக உலகத்திற்கு வரும் வரை தங்களை கரைத்திரை இல்லாமல் பாதுகாத்துக் கொண்டு தூய்மையாக வாழும்போது பின்னுலக வாழ்விற்கு ஆண்டவரால் அழைத்துச் செல்லப்படுவார்கள். ஆண்டவருடைய நற்செய்தி பல வகைகளிலே உலகத்திற்கு பரப்புரை செய்யப்படுகிறது. பல மக்களை அது சென்றடைந்திருக்கிறது. இன்னும் நற்செய்தி செல்ல வேண்டிய இடங்களும் உண்டு. தூய ஆவியானவர் துணையுடன் ஆண்டவர் திரும்ப வருவதற்கு முன்பாகவே அதுவும் செய்து முடிக்கப்படும். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவின் நற்செய்தியை கேட்டும் அறிந்து கொண்டும் கேளாதவர் போலவும் அறியாதவர் போலவும் பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டால் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பில் கேள்வி கேட்கப்படுவீர்கள். ஒருவேளை நற்செய்தியை கேட்கும் இந்த நாள் கூட உங்களுக்கு கடைசி வாய்ப்பாக அமையலாம். ஆண்டவரை அறிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்து இயேசுவின் கைகளை பிடித்துக் கொண்டு விண்ணுலகம் செல்கின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
ரோமர் 1:16 இப்படி சொல்கிறது, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிற எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவபலனாய் இருக்கிறது. கடவுள் பக்தி இல்லாத மக்களின் நெறிகேடுகளின் மேல் கடவுளின் கோபம் இருக்கின்றது. கடவுள் தம்மை பற்றி பல வகைகளிலே வெளிப்படுத்தி இருந்தும் மக்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. பல வேளைகளிலே கடவுளை ஒதுக்கி தள்ளிவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கும் ஆண்டவருடைய நற்செய்தி பரப்புரை செய்யப்பட்டு வருகின்றது. தூய பவுல் அடிகளார் அவர்கள் இப்படி சொல்லுகின்றார், கடவுளுடைய நற்செய்தியை குறித்து நான் வெட்கப்பட மாட்டேன், ஏனென்றால் அது கடவுளின் மீட்பையும் வல்லமையையும் வெளிப்படுத்துகின்றது. கடவுளின் நற்செய்தியை விரும்பும் ஒவ்வொருவருக்கும் அதனால் மீட்பு கிடைக்கின்றது. தந்தையாகிய கடவுள் நற்செய்தி மூலமாக மக்களை அழைத்து தம்முடைய பிள்ளைகளாக சேர்த்துக் கொள்கின்றார். இந்த செயல் மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையிலேயே நடைபெறுகின்றது. கடவுளுடைய நற்செய்தியை பரப்புரை செய்பவர்களையும் நற்செய்தியை ஏற்றுக்கொண்ட மக்களையும் கடவுள் ஒருபோதும் வெட்கப்பட விட்டுவிடுவதில்லை. எனக்கன்பானவர்களே, நற்செய்தியின் மூலமாக நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது மற்றவர்கள் உங்களை இகழ்ந்து பேசலாம், வெட்கப்படுத்தலாம். ஆனாலும் நீங்கள் தயங்காமல் ஆண்டவரை நற்செய்தியின் வாயிலாக ஏற்றுக்கொள்ளும் போது அவர் உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்த மாட்டார். ஆனால் நீங்கள் படும் வெட்கத்திற்கு பதிலாக ஆண்டவர் உங்களுக்கு மீட்பையும் கிருபையும் இளைப்பாறுதலையும் அருளுவார். கடவுளை ஏற்றுக்கொள்ளும் உங்களை அவர் தூக்கி சுமப்பார். பயப்படாமலும் கலங்காமலும் உங்கள் நம்பிக்கையிலே நிலைத்திருங்கள். பரிசு கொடுக்க அழைக்கிறார். கடவுள் நமக்காக ஒரு மாபெரும் பரிசை வைத்திருக்கின்றார். அதை கொடுப்பதற்கு நம்மை அழைக்கின்றார். பிலிப்பியர் 3:14 இப்படி சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். கடவுள் கொடுக்கும் பரிசை பெற்றுக்கொள்ள அந்த லக்கை நோக்கி நாம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறிந்து கொண்டு அவருடைய துன்பங்களில் பங்கு கொண்டு மரணிக்கும் போது, இறந்தோர் எழுந்திருக்கும் போது நாமும் உயிரோடே எழுந்திருப்போம். அப்பொழுது விண்ணுலக வாழ்வை பரிசாக நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த பரிசை பெற்றுக்கொள்ள கடந்தவைகளை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். கடவுளின் விண்ணுலகமே நமக்கு தாய்நாடு. அங்கிருந்துதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவதற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். அவர் வரும்போது அந்த பரிசை நமக்கு கொடுப்பார். அதை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்லுகின்றது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். தூய கடவுளின் பரிசை பெற்றுக்கொள்ள அவருடைய தூய வழியிலே ஓடுங்கள். உங்களை எப்பொழுதும் தூய்மையாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக கடவுள் வைத்திருக்கின்ற பரிசை இழந்து விடாதீர்கள். பரிசை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவார். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள் இப்படி சொல்கிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். இந்த உலகத்தில் கடவுளின் பிள்ளைகளாய் வாழ்ந்து பக்தியிலே வெற்றி வாழ்க்கையை முடிக்கும் பிள்ளைகளுக்கு விண்ணுலகில் வெற்றி வாகை சூடப்படும். அது ஒரு மாபெரும் பரிசு. நீதியின் ஆண்டவர் அந்த பரிசை வெற்றி பெறும் பிள்ளைகளுக்கு கொடுப்பார். வாழும் வாழ்க்கையிலே வரும் போராட்டங்களை எதிர்கொண்டு கடவுளின் மீது உள்ள நம்பிக்கையில் உறுதியாயிருந்து கடவுளின் தூய வழியில் நடந்து தன் வாழ்நாள் முழுவதையும் கடவுளுக்காக வாழ்ந்து ஆண்டவருக்காக நிலைத்திருக்கும் பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள். அவர்கள் கடவுள் தரும் இளைப்பாறுதலில் பங்கு பெறுவார்கள். உலகம் போகின்ற போக்கிலே நடவாமல் கடவுளுடைய திருவார்த்தைகளுக்கு பயந்து நடந்து சீர்பெற்ற வாழ்க்கை வாழும் பிள்ளைகளை கடவுள் ஒருபொழுதும் கைவிட மாட்டார். தூய்மையான உள்ளம் கிறிஸ்து வாழும் இல்லம். எனக்கன்பானவர்களே, ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் தரும் மீட்பையும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய குரலுக்கு செவி கொடுங்கள். சிலுவையை நோக்கி பார்த்து உங்கள் பாவ குற்றங்களுக்காக வருத்தப்பட்டு கடவுளிடத்திலே அண்டி சேருங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை மன்னித்து தாம் வைத்திருக்கின்ற விண்ணுலக பரிசை உங்களுக்கு தருவார்.
அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. பாவத்தை ஏற்றவர் பலியாய் மாண்டவர், பாவத்தை ஏற்றவர் பலியாய் மாண்டவர். கல்வாரியின் மேட்டினில் கண் கொள்ளாத காட்சியே, கல்வாரியின் மேட்டினில் கண் கொள்ளாத காட்சியே, கண்டிடும் வேண்டிடும் பாவபாரம் நீங்கிடும். அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. துன்பம் சகித்தவர் துயரடைந்தவர், துன்பம் சகித்தவர் துயரடைந்தவர். இன்னலுற்ற உன்னையே அண்ணல் இயேசு அழைக்கிறார், இன்னலுற்ற உன்னையே அண்ணல் இயேசு அழைக்கிறார். துன்புறும் நெஞ்சமே துரிதமாக வாரையோ, அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ.
சாந்த சொரூபனே சத்திய வாசனே, சாந்த சொரூபனே சத்திய வாசனே, வஞ்சமற்ற வாயனே வந்தனைக்கும் நேயனே, வஞ்சமற்ற வாயனே வந்தனைக்கும் நேயனே, தஞ்சமே தன்னையே தந்துனை அழைக்கிறார், அழைக்கிறார், அழைக்கிறார் இதோ. நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ, அழைக்கிறார், அழைக்கிறார் இதோ.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து மூலமாக எங்களை விண்ணுலக பரிசை பெறும்படி அழைத்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய குரலை கேட்டு யாரெல்லாம் உம்மை ஏற்றுக்கொள்ள விரும்புகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் உம்மிடத்திலே சேர்த்துக் கொள்ளும், உம்முடைய மந்தையின் ஆடுகளாக இணைத்துக் கொள்ளும். ஆண்டவரே, உலகில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் நீர் அன்பாக அழைக்கின்றீர். என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கின்றீர். அப்படிப்பட்ட வார்த்தையை நம்புகின்ற பிள்ளைகளை நீர் விடுதலை கொடுத்து மீட்டுக் கொள்ளும். ஆண்டவருடைய நற்செய்தி எங்கெல்லாம் பரப்புரை செய்யப்படுகின்றதோ அங்கெல்லாம் உம்முடைய திருவார்த்தைகளை கொண்டு உம்முடைய பிள்ளைகளை சேர்த்துக் கொள்ளும். வாழ்க்கையிலே மேலே வருவதற்கு வழி தெரியாமல் தவிக்கின்ற பிள்ளைகள், அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு வழிவகை தெரியாமல் தவிக்கின்ற பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடும்போது நீர் மனம் இறங்கி அவர்கள் குரலுக்கு பதில் கொடும். நீரே விடுவிக்கின்ற கடவுள், நீரே மீட்பர், இரட்சகர் என்பதை சிலுவையின் மூலமாக அறிந்து கொள்ளும் பிள்ளைகள் நீர் கொடுக்கும் பரிசை பெற்றுக்கொள்ள அவர்களை தகுதிப்படுத்தும். வாழ்க்கையிலே சோர்வுற்றிருக்கின்ற பிள்ளைகள், கலங்கி நிற்கும் பிள்ளைகள், திக்கு தெரியாமல் தவிக்கின்ற பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் அவர்களுக்கு அருள் புரிந்து நல்வழி காட்டி உம்முடைய ஆசீர்வாதங்களை வழங்கும். எல்லாம் வல்ல உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்து தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாக கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை அன்போடு அழைக்கின்றார். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.